India Pakistan இடையிலான சமீபத்திய மோதலில் பாகிஸ்தான் பயன்படுத்திய சீனாவின் அதிநவீன PL-15E ஏவுகணைகள் தற்போது சீனாவிற்கே தலைவலியாக மாறியுள்ளது. இந்த போரில் பாகிஸ்தான் இந்தியாவை குறிவைத்து சுட்ட இந்த ஏவுகணைகளில் சில இந்தியாவின் எல்லை பாதுகாப்பு அமைப்புகள், குறிப்பாக S-400 தடுப்பு மிசைல் அமைப்புகள் மூலம் வீழ்த்தப்பட்டன. வீழ்ந்த இந்த ஏவுகணைகளின் பாகங்கள் தற்போது இந்திய ராணுவத்தின் கையில் உள்ளன. இது ஒரு பக்கம் போர் வெற்றி என்றால் மறுபக்கம் ஒரு பெரும் தொழில்நுட்ப வெற்றியாகவும் மாறியுள்ளது. இந்த ஏவுகணைகளின் பாகங்களை கொண்டு india தற்போது ஆய்வுகளில் இறங்கியுள்ளது. இந்த ஆய்வுகள் மூலம் சீனாவின் நவீன ஏவுகணை தொழில்நுட்பம், அதன் உள் வடிவமைப்பு, என்ஜின் அமைப்பு, இயக்க தரவுகள், ஜாமரிங் எதிர்ப்பு திறன், இலக்குகள் அடையும் துல்லியம் உள்ளிட்ட அரிய ரகசியங்களை india கண்டுபிடிக்கக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. இந்த தகவல்களை எதிர்காலத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு நீண்டகால பலனளிக்கக்கூடும். இந்த தாக்குதலில் PL-15E ஏவுகணைகள் மட்டுமின்றி சீனாவின் செயற்கைக்கோள்கள், ரேடார் அமைப்புகள், உளவு தகவல் வசதிகள் மற்றும் டெக்னீஷியன்கள் போன்றவை பாகிஸ்தானின் பக்கமாக செயல்பட்டன என்பது பாதுகாப்பு ஆய்வாளர்களால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக சீனாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட தொழில்நுட்ப நிபுணர்கள் பாகிஸ்தானில் இருந்து நேரடியாக இந்த ஏவுகணைகளை இயக்கியிருக்கலாம் என்பது மிக முக்கியமான தகவலாகும். இதுவே இந்திய ராணுவத்திற்குள் சீனாவின் நேரடி ஈடுபாட்டை நிரூபிக்கக்கூடிய முக்கிய ஆதாரமாகவும் பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்ல, இந்த ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுவது குறித்து சீனாவும் பாகிஸ்தானும் முன்னமே திட்டமிட்டு செயல்பட்டிருக்கலாம் என்பதற்கான சந்தேகமும் உள்ளது. ஆனால் பாகிஸ்தான் இந்த ஏவுகணைகளை எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்திய விதம் அந்த நாட்டு உள்நாட்டு கட்டுப்பாட்டினை மீறியதாகவும், அதனால் சீனாவின் பாதுகாப்பு தொழில்நுட்பம் இந்தியாவின் கையில் விழுந்துவிட்டது என்பது சீனாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் மாறியுள்ளது. இப்போது இந்திய ராணுவம் அந்த ஏவுகணைகளை ரிவர்ஸ் என்ஜினியரிங் செய்து அதன் அடிப்படையிலேயே எதிர்காலத்திற்கான இந்திய ஏவுகணை தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு துவக்க களமாக பயன்படுத்தும் வாய்ப்பும் உள்ளது. இந்த சூழ்நிலைக்கு சீனாவே காரணமாக மாறி தனது ரகசிய உள் தொழில்நுட்பங்களை எதிரியின் கையில் தானாக வழங்கியதுடன் தற்போது அந்த தவறுக்காக பாகிஸ்தானின் மீது கடும் கோபத்திலும் இருக்கிறது. சீனாவின் போர் நுட்பங்கள், அதன் செயற்கைக்கோள்கள் வழியாக அனுப்பிய ரகசிய தகவல்கள், ரேடார் கண்காணிப்பு தரவுகள் இவை அனைத்தையும் india தற்போது அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இதனை அடிப்படையாக கொண்டு பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறுவது போல சீனா எதிர்பார்த்ததை விட மிக ஆழமாக india பாகிஸ்தான் மோதலில் தலையிட்டுள்ளது என்பதற்கான பல ஆதாரங்கள் தற்போது இந்தியாவின் பக்கத்தில் உள்ளன. india இப்போது வெறுமனே போரில் வென்றது அல்ல, சீனாவின் தொழில்நுட்ப ரகசியத்தையே கைப்பற்றும் பெரும் வெற்றியையும் பெற்றிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.